மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும், கலத்திரஸ்தானத்தில் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையிலும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கரமடைந்த நிலையிலும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோன்னா, பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். மற்றும் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். மற்றும் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை இந்த மாதத்தில் முறியடிப்பீர்கள். உங்களுடைய வெளிவட்டாரத்தில் மதிப்பும் செல்வாக்கும் அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் திருமணம், வளையகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் கலத்திரஸ்தானத்தில் சஞ்சரிப்ப இருப்பதால் உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த மாதத்தில் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்துடன் வெளி இடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டாகும். அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சஞ்சரித்து வருவதால் சகோதரர்களால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். இருந்தாலும் இந்த மாதத்தில் உடல் நலனில் கவனமாக இருங்கள். உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டமும் இந்த மாதத்தில் அதிகரிக்கப் போகிறது. சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகளும் உண்டாகும். ரணருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்ப பெரியோர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை இந்த மாதத்தில் நீங்கள் பெறுவீர்கள்.
லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் இந்த மாதத்தில் நீங்க போகிறது. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தருவதாக அமையும். செவ்வாய் பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளிலும் அவர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்துவதாக இந்த மாதத்தில் அமையப் போகிறது. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உள்ளது. 12/2/2025 அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாற இருப்பதால் பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். எடுத்த காரியம் கைகூடும். அடுத்தவர்கள் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தாலும் அது அவருக்கு சம வீடாக அமைவதால் தொழில் மற்றும் வியாபாரம் சுமாராகத்தான் இந்த மாதத்தில் நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதற்கு ஏற்ற செலவுகளும் இந்த மாதத்தில் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டி இருக்கும். எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்கமான நிலை மாறும். பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதால் கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. அவர்களின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களின் ஆதரவுடன் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பெண்களுக்கு இந்த மாதத்தில் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படலாம். மற்றவர்களுக்காக இந்த மாதத்தில் பொறுப்புகளை ஏற்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். 26/2/2025 அன்று பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் எதிர்பாராத பல திருப்பங்கள் உண்டாகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடல் நலனில் அதிக கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து இருப்பதால் உடல் நலனில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். வரவேண்டிய பணம் கூட சற்று தாமதித்தே பின்வரும். உடன் பிறந்தவர்களால் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருங்கள். உடல் ஆரோக்கியத்திலும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் கவனமாக இருங்கள். பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் களத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்தில் திடீர் செலவுகள் ஏற்படும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் இந்த மாதத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது.
சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் ஆகியோர் உங்களுக்கு இந்த மாதத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறார்கள். உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவானால் ஆற்றல் அதிகரிக்கும். உடல் நிலையிலும் மனநிலையிலும் இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாம் விலகும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் இந்த மாதத்தில் ஒவ்வொன்றாக நடக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவிற்கு வரும். உங்களுடைய திறமை இந்த மாதத்தில் வெளிப்படும். புதன் பகவான் இந்த மாதத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவிற்கு வரும். உங்களுடைய திறமை வெளிப்படும். புதிய சொத்து சேரும். பண வரவிலும் இருந்த சங்கடங்கள் விலகும். எதிர்பார்த்த வரவு கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் ஒவ்வொன்றாக விலகும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு அவப்பெயர் உண்டாகலாம் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். ராசிநாதன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அவற்றிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். குடும்பத்திலும் தொழிலிலும் நிம்மதி உண்டாகும். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். இருந்தாலும் இந்த மாதத்தில் உடல் நிலையில் எப்பொழுதும் கவனமாக இருப்பது நல்லது. ராகு பகவானால் உடலில் இனம் புரியாத பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிறிய அளவில் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதை அப்படியே விட்டு விடாமல் மருத்துவரை சந்தித்து சிகிச்சை எடுத்துக்கொள்வது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாம் இந்த மாதத்தில் இல்லாமல் போகும். உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தைரியமாக செயல்பட்டு இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாய்ப்புகள் உருவாகும். அரசு வழியில் முயற்சிகள் சாதகமாகும். சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் என்ற கிரகம் உங்களுக்கு எதிர்மறையாக சஞ்சரித்தாலும் சூரிய பகவானின் சஞ்சாரம் எல்லா பாதிப்புகளையும் தடுத்து நிறுத்தி இந்த மாதத்தில் உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்லும். புதன் பகவானும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் யோகமான பலன்களை வழங்குவார். கனவுகள் நனவாகும். இடம், வீடு என்ற ஆசை பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வீட்டில் சுப காரியம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் சமூகத்தில் உங்களுடைய நிலை உயரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலகும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.